ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோடைய ஓ மாராவுடைய வீடியோ சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ படத்தில் நிறைய விஷயங்கள் மணிரத்னம் அவர்கள் பாடலை யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அதை நானும் வந்து ஒத்துக்கிறேன். ஏன்னா பாடல் வந்து ஏஆர் ரஹ்மான் ரொம்ப சூப்பராக வந்து போட்டு கொடுத்துருக்காரு. சீன்ஸை கூட கட் பண்ணிட்டு, லெங்க்தி டைலாக்ஸ்லாம் கட் பண்ணிட்டு சாங்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா இன்னும் செமையாக ரீச் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி. அதாவது கமல் சார் வந்து அங்கே பனிக்கட்டியில் அடிபட்டு அவர் ஏஞ்சி வரும் பொழுது இந்த விண்வெளி நாயகா சாங் போட்டிருக்கலாம். அடுத்து வந்து முத்தமலை சாங்கும் எப்பயாவது வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாறா சாங் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கலாம். சிம்புவோடைய அவருடைய என்ன பண்ணுறாரு கமல் சார் இல்லாமல் அவருடைய ஆதிக்கம் என்ன அப்படிங்கிறதை காட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து இந்த கதையை நகர்த்திருக்கலாம், இன்னும் விறுவிறுப்பாக நகர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை நாம் ஒத்துக்கொள்ள தான் வேணும். அந்த பாடல் இன்னைக்கு போட்டிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஃபைட் மிக்ஸ் பண்ணி எல்லாமே ஒரு 2 நிமிஷம் போட்டிருந்தாங்க. கேட்பதற்கும் அருமையாக இருக்குது, பார்ப்பதற்கும் அருமையாக இருக்குது. ஸோ யாரும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாடல் ரிலீஸ் ஆகிடுச்சு, மாறா யூடியூப்பில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே, அடுத்து ஆர்கேஎஃப்ஐலேருந்து நெல்சன் அவர்களுக்கு அடுத்த படம் ஒன்று கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இப்போ கிளம்பியிருக்கு. அதாவது ஜெயிலர் 2 முடித்த பிறகு அவர் வந்து ஒரு படம் இயக்க போவதாக ஆர்கேஎஃப்ஐ ப்ரொடக்ஷன்ஸில் சொல்லியிருக்காங்க. அது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு நெல்சன் அவர்களுக்கு பிறந்தநாள். ஓகே, அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். கமல் சார் கூட நெல்சன் கூடான ஒரு உறவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ரஜினி அவர்களை வந்து ஜெயிலர் 2 பண்ணுறாரு நெல்சனுங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதை தாண்டி கமல் சார் முன்னாடியே அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? Yes, Bigg Boss season 3 Tamil, 2 Tamil, 1 Tamil கூட சொல்கிறாங்க. இந்த 3 சீசனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சன் அவர்கள் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போவே கமல் சார் மேலே இருந்த அந்த பாண்டிங் அப்படிங்கிறது வந்து அவர் கூட வந்து இருந்தது நிறையா அப்படிங்கிறது தான். ஸோ அப்போயே அவங்க பேசியிருந்தாங்க படம் பண்ணணுன்ற மாதிரிலாம். பட் கமல் சாருக்கு ஒரு கதை அப்படிங்கிறது ரெடி பண்ணுறது, ஏன்னா ஜெயிலர் மாதிரி ஒரு கதை ரெடி பண்ணுறது ஈஸி, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்செல்லாம். விக்ரம் கொஞ்சம் லைட்டாக திருப்பி போட்டாங்க. ஜெயிலர் 2 என்ன இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா 2ன்னு வச்சாலே படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பாக தான் இருக்க போகுது, சரியா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் கமல் சார் கூட இவர் செய்யும் திரைப்படம் அப்படிங்கிறது ஆர்கேஎஃப்ஐல ப்ரொடக்ஷன் மட்டும்தான் இருக்கும். கமல் சார் நடிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது அப்படின்றதுனால. அவர் ஒரு இடம் பேசும் பொழுது கமல் சார் வந்து பயங்கரமான ஒரு நாலேஜ், கிராஃப்ட்மேன்ஷிப்பை பற்றி நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா போதும், அவர் நீங்கள் வந்து ரொம்ப கேஷுவலாக பேசுவார். நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன் பிக் பாஸ் டைரக்ட் பண்ணும்போது, ஐயோ எந்த இடத்துல கோவப்பட போகிறார், எந்த இடத்துல வந்து ஹாப்பியாக எல்லாருக்கும் பார்க்கணுன்ட்டு. ஆனால் அவர் அந்த மாதிரி ஒரு ஜாம்பவான் மாதிரியே ஃபீல் ஆகலை. பட் ஆர்ட்ல செம ஃபார்முங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ அதுதான் வந்து கமல் சார் அப்படிங்கிறத நம்ம வந்து பேசியிருக்கோம். இன்னொன்று வந்து இந்த இப்போ இருக்கிற பசங்களுக்குலாம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்ற மாதிரிலாம் கேட்குறானுங்க. அதெல்லாம் கேடுகெட்டத்தனமாக இருக்குது. என்னென்னா கமல் சாருடைய சாதனை அப்படிங்கிறது வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஃபிலிம்ஃபேருக்கு அவார்டு எழுதிட்டு இந்த மாதிரி எப்பா கொடுத்தது போதும், நீங்கள் வந்து வேறு யாருக்காவது நியூ டேலண்ட்ஸ்க்கு வந்து கொடுங்க, எனக்கே கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஃபிலிம்ஃபேருக்கு லெட்டர் எழுதி நிப்பாட்டினாருங்க. எத்தனை அவார்டு யோசிச்சு பாருங்க. அவ்வளோ அவார்டு வாங்கிட்டு அந்த மனிதனுடைய எஃபர்ட்டை வந்து அழகாக முடிச்சு விட்றீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, இந்த குபேரன் ஒரு படம் வந்துச்சு அப்படின்னாங்க. சரி, அந்த குபேரா படத்தை போய் பார்ப்போம்னு சொல்லி நேற்று போய் பார்த்தேன். உட்காரவே முடியல. 3 மணி நேரம் மேலே ஓடுதுங்க படம். தலைவலி ஆகி போச்சு. இப்போ எப்படா முடிப்பீங்கன்னு சொல்லி எல்லாம் பாதி பேர் தூங்கிட்டான், பாதி பேர் வெளியே ஓடிட்டான். அது நல்லா இருக்குது கல்ட்டு கிளாஸின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. அதாவது இந்த உலகத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மொக்க படத்தை நல்ல படம் ஃப்ரேம் பண்ண முடியும், ஒரு நல்ல படத்தை கேடுகட்ட படம் சொல்லி ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படின்றது ஈஸியாக நமக்கு வந்து புரியுது. ஏன்னா குபேரா மாதிரி ஒரு அட்டு படத்தை இவனுங்க வந்து ஐயோயோ அம்மம்மா என்ன நடிப்பு, கமலஹாசனை மிஞ்சிட்டார், அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், நானும் போய் பார்த்தேன் என்னடா மிஞ்சினான்னு பார்த்தா பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து நம்ம பேசி தான் ஆக வேண்டும். என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் யாரையுமே என்கரேஜ் பண்ண மாட்டாரு. இப்போ சிம்பு அவர்கள் இருந்தாருன்னா அவருக்கு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாரு, அவர் வந்து யூட்டிலைஸ் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. ஆனால் டெல்லி கணேஷ் அவர்கள், மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள், கமல் சார் யார் ரோலையும் கண்டிப்பாக கை வைக்கவே மாட்டார், சரியா, கட் பண்ணவும் மாட்டார், என்கரேஜ் தான் பண்ணுவார் அப்படின்ற ஒரு இன்டர்வியூ இருக்குது அவர் பேசுனது. நீங்கள் யோசிச்சு பாருங்க. டெல்லி கணேஷ், நாசர்லாம் வெளியே வந்திருப்பாங்களா? ரஜினி கூட நடிச்சவங்கள எத்தனை பேர் வெளியே வந்திருக்காங்க? நான் ஒரே ஒரு கேள்வி தான். விஜய் கூட நடித்து வெளியே தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஏன்னா அவங்க அவங்களுடைய ஃபோக்கஸ் பண்ணி தான் நடிப்பாங்க. ஆனால் கமல் சார் படத்தை நடித்தவர்கள் எல்லாருமே இந்த படத்தை தக் லைஃப்பில் கூட சிம்பு அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அந்த அசிஃப் அலின்னு சொல்லிட்டு ஒரு வில்லன் பண்ணியிருப்பார்ல ஒருத்தர், முடி வச்சுட்டு சிம்புக்கும் லாஸ்ட் ஃபைட் வரும் பாருங்க, அவரெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தார். எல்லாருடைய ப்ளஸ்ஸையும் வந்து கொடுக்குறாருல்ல, நாசருடைய ப்ளஸ் வெளிப்படுது. டெல்லி கணேஷ் நாசரை வந்து ஒரு வில்லனாக யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரிலாம் கமல் சார் பண்ணி ஒவ்வொரு டேலண்ட்டையும் கோயசர்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஹீரோயினை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? டக்குன்னு இவர் வந்து போட்டார்ல. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து என்கரேஜ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக கமலஹாசன் அவர்கள் தான் என்கரேஜ் பண்ணுறாருன்னு நான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் ரீசெண்டாக விக்ரம் படமும் மல்டி ஸ்டார் இருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசில் சின்ன பையன் தான். அப்புறம் வந்து விஜய் சேதுபதி அவரும் மீடியம் ரேஞ்சில் ஒரு ஆள் தான். சூர்யாவும் வந்து இப்போ வளர்ந்த ஒரு நடிகர் தான். அவருக்கு இணையான ஆள் போடவே இல்லை பாருங்க. மோகன்லால் போட்டு நடிக்கலை. இல்லை நான் விஜய் சேதுபதிக்கு பதிலாக வந்து மோகன்லால், நம்ம ஃபகத் ஃபாசில் பதிலாக வந்து அங்கிட்டு தெலுங்குல நாகார்ஜுனான் போட்டு நடித்தார் சூப்பர் ஸ்டார்னு போட்டு கிடையாது. ஆனால் நீங்கள் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயர் படத்தில் சிவானா நடிக்க வச்சிருப்பாங்க, மோகன்லால் நடிச்சிருப்பார், ஜாக்கி ஷ்ராஃப் பண்ணியிருப்பார், எல்லா லாங்குவேஜ்லையும் ஒன்று. அதே மாதிரி கூலி படத்துலையும் எல்லா லாங்குவேஜ்லையும் ஒன்று. இதெல்லாம் வந்து வெக்கமா இல்லையா? இப்போ நீங்கள் கமல் சார் எடுத்துக்கோங்க, சிம்பு அவர்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சரி, துல்கர் சல்மான் வைங்க, அவரும் சின்ன பையன் தான், ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ரேஞ்சே கிடையாது. அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தல் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வேற லெவல். அதுக்கு ஆண்டவருக்கு நிகர் ஆண்டவரே அப்படின்றது தான் எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுச்சு. அடுத்து குஷ்பு அவர்களுக்கும் கமல் சார் அவர்களுக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப சூப்பரான ரிலேஷன். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க. நிறைய பேர் வந்து குஷ்பு கிட்ட வந்து கேட்பாங்க, அதாவது கமல் சார் பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவர் அரசியலில் வேறு ஸ்டாண்ட் இருக்குன்னு சொல்லி வாயை பிடுங்குவானுங்க. அதுக்கு அவங்க வந்து அது அவரோட நிலைப்பாடு என்னோட நிலைப்பாடுப்பா, விட்டுருங்கப்பா ஆளை அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அவங்க ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க என்னன்னா, கமல் சாருக்கும் எனக்கும் நாங்கள் டெய்லிலாம் பேசிக்க மாட்டோம், ஆனால் எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சுச்சுன்னா உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் 10 நிமிஷத்தில் எனக்கு கால் பண்ணிடுவார். ஸோ அந்த அளவுக்கு they have a strong bond அப்படிங்கிறது தான். ஸோ இந்த அரசியலை வைத்து அவங்கள பிரிக்கணும், இல்லை இவங்க வந்து அவங்கள பற்றி பேசணுன்ற மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் வந்து இருக்க வேண்டியது. குஷ்பு இதுதான் கமல் அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்த ஆக்டர் வினய் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசும்பொழுது ரொம்ப சூப்பராக பேசியிருந்தார். அதாவது அவருடைய கேலிபர் உனக்கு தெரியணுமா, அவருடைய ஃபிலிமோகிராஃபின்னு ஒன்று இருக்குது, அதை பார், அதை பார்த்தாலே உனக்கு தெரிஞ்சிடும் அவருடைய கேலிபர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வெங்கட் பிரபு அவர்கள் கமல் சாரை பற்றி பேசும் பொழுது அவர் பாடி நடிப்பார்ல, அப்போ எஸ்பிபி பாடினார்னா அப்படி அவர் பாடும் பொழுது கமல் சார் பாடுற மாதிரியே இருக்கும், ஜேசுதாஸ் பாடினார்னா கமல் சார் பாடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவருடைய முகபாவனை, அந்த பாட்டை எப்படி உள்நோக்கி கொடுக்கணும் அப்படின்ற அந்த நரம்பு உட்பட வெளிவரும். அப்படி ஒரு பெர்ஃபார்மராக நான் வந்து பார்க்குறேன், வேறு யாருமே அந்த அளவுக்கு பண்ணதில்லைன்னு சொல்லி வெங்கட் பிரபு அவர்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ இவ்வளோ தூரம் கமல் சார் கலைக்காக அர்ப்பணித்த ஒரு நபர், அவரை போட்டு இப்போ ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது தான் நீங்களாம் யாரா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஓகே, அடுத்து இந்தியன்3 கிறிஸ்மஸ் கெயின் பண்ணுறாங்களாங்க 2025. சங்கர் சார் பிளான் பண்ணிட்டாராம். ஸ்மால் டியூரேஷன் தான், 3 மணி நேரம்லாம் கிடையாது, கிறிஸ்பாக 2.25 மணி நேரம் இல்லை 2.5 மணி நேரம் அவ்வளோதான். பட்டுன்னு சும்மா பட்ட பட்ட பட்டுன்னு ஓடுற மாதிரி ரெடி பண்ண போகிறாங்களாம். ஷூட் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத பார்த்து டிசம்பரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான். அதே மாதிரி KH237 full and full Kamal sir படம் தான். அதில் வந்து இந்த அன்பறிவு என்ன அப்படிலாம் கிடையாது, அவங்க எடுத்து தான் தர போகிறாங்க. கமல் சாரோடைய ஸ்கிரிப்டை கொடுக்க போகிறாரு, அன்பறிவு ஆக்ஷன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ முழுக்க முழுக்க ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, சரி, தக்லைஃப் படம் முடிஞ்ச பிறகு சின்மயி பாடினாங்களோ அந்த பாடல் அது வந்து செம்ம ரீச் ஆகி இப்போ சின்மயிக்கு செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்கிறோம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு அந்த தடை இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுடைய அந்த ரீச் இருக்குல்ல, உலக அளவில் ட்ரெண்டிங், இந்திய அளவில் ட்ரெண்டிங் ஆனதுனால இந்த முத்துமலை சாங் சின்மயிக்கு ரெண்டாவது இன்னிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.